தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் தென்காசி நகர திமுக சார்பில் கொடிமரம் திடலில் வைத்து நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக நகர செயலாளரும் நகர்மன்ற தலைவருமான சாதி தலைமை வகித்தார். நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பையா வரவேற்புரையாற்றினார். திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், மாவட்ட துணைச் செயலாளர் கனிமொழி, நகர பொருளாளர் பரீத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பேச்சாளர் சைதை சாதிக், வாகை சந்திரசேகர் ஆகியோர் நிதிநிலை அறிக்கை குறித்து விளக்கமளித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து தென்காசி நகர பகுதியில் திமுகவில் அதிகளவு உறுப்பினர்களை சேர்த்த திமுக நிர்வாகிகள் ஆறு பேருக்கு ஐந்து கிராம் அளவில் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் மதிப்பிலான கணையாழிகள் கூட்டத்தில் அணிவிக்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் நகர பொருளாளர் பரீத் சன்ராஜா, அறங்காவலர் குழு தலைவர் இசக்கி ரவி, திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Kurichi times தென்காசி மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.